அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரியை அடுத்த போலூர் பள்ளி என்ற பகுதியில் சுமார் 350 கோடி மதிப்பீட்டில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இங்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் மட்டுமின்றி திருப்பத்தூர் மாவட்டம், அண்டை மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த ஏழை மக்கள் என நாள் ஒன்றுக்கு 2500 முதல் 3000 பேர் வரை இந்த மருத்துவமனைக்கு புற நோயாளிகளாக வந்து செல்கிறார்கள். 300க்கும் மேற்பட்டவர்கள் உள் நோயாளியாகவும் இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் கல்லாவியை அடுத்த பொடார் கிராமத்தை சேர்ந்த 36 வயதான விஜயகலா போலூர் பள்ளியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே உள்ள ஒரு தனியார் கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவர் கடந்த 6ஆம் தேதி காலை வழக்கம் போல வேலைக்கு சென்றபோது அவருக்கு திடீரென தலைவலி ஏற்பட்டுள்ளது. அதனால் அவர் சிகிச்சைக்காக அருகிலேயே இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். அங்கு வழக்கம் போல கம்ப்யூட்டரில் புற நோயாளிகளுக்கான சீட்டு பதிவு செய்யப்பட்டு நம்பர் 102வது அறைக்கு செல்லுமாறு பரிந்துரைக்கப்பட்டது. அங்கு சென்ற விஜயகலா அங்கிருந்த மருத்துவரிடம் தலைவலி என கூறியிருக்கிறார். அவர் கொண்டு வந்த அந்த சீட்டை வாங்கி பார்த்துவிட்டு அதில் ENT என எழுதி நம்பர் 203வது அறைக்கு போங்க என்று அந்த மருத்துவர் சொல்லியிருக்கிறார். விஜயகலாவும் அங்கு சென்றிருக்கிறார். அங்கு சென்று பார்த்தபோது அங்கு ஒரு மருத்துவர் மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வகுப்புகளை எடுத்துக்கொண்டிருந்தார். பின்னர் அவரிடம் புற நோயாளிகள் சீட்டை காட்டியதற்கு வாங்கம்மா, இங்கே உட்காருங்கம்மா என கூறிய அந்த மருத்துவர் அவரை வைத்தே அருகிலிருந்த மாணவ மாணவிகளுக்கு தொண்டை குறித்து செயல் விளக்கம் செய்து காண்பித்துள்ளார். ஒன்றும் புரியாமல் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தலைவலியிலேயே இருந்த விஜயகலா, சார் ரொம்ப தலைவலிக்குது சார், மருந்து கொடுங்க, என்னை வச்சு பாடம்லாம் எடுத்துட்டு இருக்கீங்களே என கேட்டு ஒரு வழியாக மருந்து சீட்டை வாங்கி கொண்டு அங்கிருந்து ஊசி போடும் இடத்திற்கு சென்றிருக்கிறார். அதன் பிறகு ஊசியையும் போட்டுக்கொண்டு 40 நிமிடங்களுக்கு மேலாக வரிசையில் நின்று மருந்தையும் வாங்கியுள்ளார். பின்னர் அதனை பிரித்து பார்த்தபோது அவர் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். காரணம், அதில் 100க்கும் மேற்பட்ட மாத்திரைகள் இருந்ததைக் கண்டு பெரும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். உடனடியாக அவர் தனக்கு மருந்து வழங்கிய அந்த நபரிடமே சென்று, விஜயகலா என்னங்க தலைவலின்னு வந்ததுக்கு இவ்வளோ மருந்து கொடுத்துருக்கீங்களே என அவர் கேட்டிருக்கிறார். ஆனால் அவரோ, ஏமா ஒரு நாளைக்கு நீ 6 மாத்திரை சாப்பிடணும், உனக்கு சுகரு பிபி எல்லாமே வச்சுக்கிட்டு எடுத்துட்டு வந்துட்ட போமா என அவர் விரட்டி இருக்கிறார். பின்னர் மீண்டும் அவர் 102வது அறையில் இருந்தவரிடம் போய் கேட்டிருக்கிறார். அவரோ, நீ அம்மா நானாம்மா உனக்கு மருந்து தந்தேன், நீ 203வது அறைக்கு போய் கேளுமா என அந்த டாக்டர் அந்த பெண்ணை அனுப்பியிருக்கிறார். வேறு வழியின்றி விஜயகலாவும் அங்கு போய் கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த மருத்துவரோ, சாரிமா தெரியாம கொடுத்துட்டேன் என கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த விஜயகலா, சாரி என்று சொல்லிவிட்டீர்களே, தெரிந்த எனக்கே இப்படி என்றால் தெரியாதவர்கள் என்ன செய்வார்கள், நாங்கள் உங்களை நம்பிதானே இங்கு வருகிறோம் என்று நியாயம் கேட்டிருக்கிறார். அதற்கு அலட்சியமாக அந்த மருத்துவரோ, இதெல்லாம் டீன் கிட்ட போய் பேசுங்கம்மா, எங்கிட்டலாம் வந்து பேசிட்டு இருக்காதீங்க, அதன் பிறகு அவர் அங்கு சென்று கேட்டபோதும் கூட அங்கும் அவருக்கு முறையாக யாருமே பதில் சொல்லவில்லை. இதனால் வேறு வழியின்றி அவர் வெளியே சென்று அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மெடிக்கல் ஷாப்புக்கு சென்று அங்கு மருந்து வாங்கி அதை சாப்பிட்டுவிட்டு தன்னுடைய தலைவலியை குணப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இவர்களை சும்மா விடக்கூடாது என நினைத்த விஜயகலா உடனடியாக வந்து செய்தியாளரை சந்தித்து பேட்டி அளித்து விட்டார். அது மட்டுமல்ல, அவர் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது என்றும், கம்ப்யூட்டரில் தனக்கு புற நோயாளிக்கான சீட்டு பதிவு செய்யப்பட்டதிலிருந்து தனக்கு வழங்கிய மாத்திரைகள் அனைத்தையுமே அவர் மீடியாவிடம் காட்டி இந்த பிரச்சனையை பெரிதுபடுத்தி விட்டார். இதனால் அந்த டாக்டருக்கு தற்போது பெரும் சிக்கலும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் வெளியானதால் பலரும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து வந்ததால், தலைவலி என சிகிச்சைக்கு வந்த பெண்ணுக்கு சுகர் மாத்திரை கொடுத்து தினமும் 6 மாத்திரைகளை சாப்பிட சொன்ன சம்பவம் குறித்து தான் விசாரித்து வருவதாகவும் நடவடிக்கை எடுக்க இருப்பதாகவும் அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீனான சத்யபாமா தற்போது தெரிவித்திருக்கிறார். மருத்துவமனை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்த ஆரம்பத்தில் மிகுந்த பயபக்தியுடன் செயல்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் தற்போது பேரளவுக்கு கூட தங்களது பணிகளை முறையாக மேற்கொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டு கடந்த சில மாதங்களாகவே எழுந்து வருகிறது. இந்த நிலையில்தான் அதனை உறுதிப்படுத்தும் விதமாக நடந்த இந்த சம்பவமானது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு தலைவலி சிகிச்சைக்கு சென்ற பெண்ணுக்கு மருத்துவரின் கவனக்குறைவால் தவறுதலாக 100 சுகர் மாத்திரைகள் வழங்கிய இந்த சம்பவமானது தற்போது சமூக ஊடகங்களில் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.